ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டும்டும் அழைப்பதிலிருந்து நான் நிஜாம். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு பத்திரிக்கையா அந்த பத்திரிக்கை பேப்பர் லீஃபு, போர்டு ஐட்டம் எல்லாமே வந்துட்டு ஷோல இருக்கிறது நம்ம பார்த்துடலாம். அதோடைய ப்ரைஸும் அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க. இது வந்து paper leaf heart invitation wedding invitation இது பேப்பர் லீஃப்ல வர்றது. கவரும் வந்து பேப்பர் லீஃப்ல வரும். இந்த கார்டோட ப்ரைஸ் வந்து பன்னெண்டு ரூபா வருதுங்க. இதுவும் பேப்பர் லீஃப்ல, அது கட்டிங் வந்த மாடல், இது கட்டிங் வராத மாடல். பேப்பர் லீஃபு உள்ள பேப்பர் லீஃப் தான் இருக்கும். கவரும் பேப்பர் லீஃப்ல வரும். அந்த கட்டிங் மாடல்லேயே இது ஒரு டிஃப்ரெண்டான கார்டு, இன்விடேஷன் மாடல் தான். இது பாருங்க, கட்டிங் மாடல் தான். இது ஒரு டிசைனு. இது எல்லாமே வந்து பன்னெண்டு ரூபா வருது கட்டிங் மாடல். இதுவும் வந்து கட்டிங் இல்லாம நார்மலா ஒரு மாடல், பேப்பர் லீஃப் தான். இதுவும் பன்னெண்டு ரூபா வருது. இது எல்லாமே பேப்பர் லீஃப்ங்க. கீழே இருக்கு பாருங்க இந்த ஐட்டம். இந்த கார்டு பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமா மஞ்சள் பத்திரிக்கை அடிப்போம் இல்லைங்க, அந்த பத்திரிக்கை மெட்டீரியலே வந்து, ஆனா இது போர்டுல அடிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே மின்ற மாதிரி முருகர் படம், ராஜ அலங்கார முருகர் இருக்கிற மாதிரி இருக்கு. இது கார்டோட சைஸ் கொஞ்சம் பெருசு. ஃபேமிலி இன்விடேஷன்ல பேர்லாம் நிறைய போட்டு அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பத்திரிக்கை நல்லா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலு டிசைன் இருக்குது. ஆஹ் முருகர், விநாயகர், ஆஹ் அலமேலுமங்கை, திருப்பதி அலமேலுமங்கை இருக்கிறது, திருக்கல்யாணம், இந்த நாலு டிசைன் இருக்கு. இந்த கார்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. அதே வந்து பேப்பர் லீஃப்லயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இது. இந்த சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர் லீஃப் தான், உள்ள லீஃப் வந்து பேப்பர்ல வரும். இந்த கார்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வருது. இது வந்து போர்டு ஐட்டம். போர்டுலயே வந்து கொஞ்சம் எம்போஸ் ஒர்க் எல்லாம் பண்ண மாதிரி கோல்டு ஃபாயில் அண்ட் ஸ்டிக்கர் வந்து கோல்டன் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒட்டுற மாடல். உள்ள வந்து போர்டு டைப்புங்க இது.
இது வந்து ஸ்க்ரீன் பிரிண்டிங்ல தான் அடிக்க முடியும். பிரிண்டிங்கு கவர் வந்து கவரும் போர்டு உள்ளேயும் போர்டு எல்லாமே போர்டுலேயே வரும் இந்த ஐட்டம். இதில் பார்த்தீங்கன்னா கலரு அது ப்ளூ, இது ரெட்டு, அந்த மாதிரி மூணு கலர் வருங்க. அதே வெட்டிங் இன்விடேஷன்லையும் அதே மாதிரி இன்விடேஷன் அதே கார்டில் உங்களுக்கு போர்டு டைப்லேயே வந்துடும். இதெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. இந்த இதுவும் போர்டு டைப்பு, அதுலேயே வந்து ஃப்ளோரல் டிசைன் வந்த மாதிரி இன்விடேஷன் மாடல். இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வருதுங்க எம்ஆர்பி. இதுவும் அதே போர்டு டைப்லேயே வரும். மல்டி கலரில் கோல்டு ஃபைல் ஒர்க்கெல்லாம் ஓட்டின மாதிரி கார்டு கவர் எல்லாமே செட்டு போ போர்டுலேயே வரும். இதோட ப்ரைஸும் இருபது ரூபா வருது. இது வந்து உங்களுக்கு பேக்கில் வந்து சில்வர் ஃபைலில் துணி ஓட்டின டைப்பில் வரும். இதுவும் போர்டு டைப் தான், இன்விடேஷன் மாடலு. உள்ளேயும் போர்டு, கவரும் போர்டு. இதோட ப்ரைஸ் இருபது ரூபா வருதுங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் போர்டு டைப்பில் இதே கோல்டு ஃபாயில் ஒர்க்கு ஸ்டிக்கர் வந்து விநாயகர் ஸ்டிக்கர் வந்து ஸ்டிக்கர் டைப்பில் நல்லா மொத்தமாக வருங்க. Gold foil sticker. இது உள்ள எல்லாமே ஒரே கலரில் வரும் போர்டுங்க. இது ஃபுல்லாக இது வந்து ஸ்க்ரீன் பிரிண்டிங்கில் தான் பண்ண முடியும். பண்ணால் நல்லாயிருக்கும் ஸ்க்ரீன் பிரிண்டிங். இதுவும் அதே மாதிரி போர்டு ஐட்டம் தாங்க. எம்போஸ் ஒர்க்கெல்லாம் ஃப்ளோரெல்லாம் அப்படியே எம்போஸ் ஒர்க் மாதிரி பண்ணி இது வந்து நேம் பிளேட்டுங்க. நேம் பிளேட் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பேர் வந்து நேம் பிளேட்டில் அடிச்சு வந்துடும். இது உங்களுக்கு போர்டு ஐட்டம். இதுவும் போர்டு தான். போர்டு பூரா அப்படியே ஸ்ட்ரக்சராக இருக்கிற மாதிரி இருக்குங்க போர்டோட குவாலிட்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா வருதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.